அன்னைக்கு ஒரு நாள் நம்ம இந்தியன் புது சிட்டியில பாத்தீங்கன்னா நம்ம பிராங்க்லின் புதுசா ஒரு லேண்டு வாங்கியிருக்கான். அந்த லேண்டுல பாத்தீங்கன்னா நம்ம பிராங்க்லின் இந்தியன் பழைய சிட்டில இருக்கிற அவனுடைய வீட்டையும் ஸ்விம்மிங் பூலையும் பாத்தீங்கன்னா கையோட பேத்துக்கிட்டு எடுத்துட்டு வந்து இந்த இந்தியன் புது சிட்டில இருக்கிற அவன் வாங்கி போட்ட லேண்ட்ல பாத்தீங்கன்னா செட் பண்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான் நம்ம பிராங்க்லின். அப்புறம் நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பைக் எடுத்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப கிளம்பி போய்கிட்டு இருக்கான். இப்ப இந்தியன் பழைய சிட்டி நோக்கி பாத்தீங்கன்னா பைக்ல சர்வீஸ் ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா எப்படி அவனுடைய பழைய வீட்டை பேத்தி எடுத்துட்டு வந்து இங்க செட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வண்டியில போகும்போதே பாத்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு போய்கினே இருக்கான். அவனுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஐடியாவும் சிக்கவே இல்லை. அப்புறம் ஒரு கட்டத்துல அவனும் பாத்தீங்கன்னா மைண்டுக்குள்ள யோசிக்கினே போயிட்டே இருக்க சொல்ல அப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ஐடியா ஒன்று கிடைக்குது. பிராங்க்லின் டக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த ஐடியாவை லாக் பண்ணிட்டு பைக்கை பாத்தீங்கன்னா டாப் கீழே போட்டு சும்மா தூக்கு தூக்கு தூக்குன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் புது சிட்டில இருந்து பழைய சிட்டிக்கு பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு ஒன் ஹவர் அப்புறம் டிராவலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி நம்ம பிராங்க்லின் இந்தியன் பழைய சிட்டிக்கு பாத்தீங்கன்னா வந்து ரீச் ஆயிடுறான். அப்புறம் பாத்தீங்கன்னா சரி ஸ்பீட்ல அவன் வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கான். எப்படியோ நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா இந்தியன் பழைய சிட்டில இருக்கிற அவன் வீட்டுக்கு பாத்தீங்கன்னா வந்து ரீச் ஆயிடுறான். அப்புறம் பாத்தீங்கன்னா பைக்கை சர்ருன்னு வீட்டோட எடுத்துட்டு போயிட்டு பைக்கை நிறுத்திட்டு பைக்கில இருந்து கீழே இறங்கி அவன் வீட்டை பாத்தீங்கன்னா எப்படி தூக்கிட்டு போலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். முதல்ல பிராங்க்லின் என்ன நினைக்கிறான்னா இங்க இருக்கிற அந்த ஸ்விம்மிங் பூல்ல அப்படியே அழகா பேத்து அப்படியே வீட்டுக்கு மேல டாப்ல போய் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்றான். அப்படி அப்படி வச்சுட்டா வீட்டையும் ஸ்விம்மிங் பூலையும் அட் அ டைம்ல அப்படியே ஒரே இடத்துல தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராங்க்லினுக்கு தோணுது. அப்புறம் பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா டக்குன்னு மான்ஸ்டர் கண்ணை எடுத்து அப்படியே அந்த ஸ்விம்மிங் பூல்ல சுத்திரியும் பாத்தீங்கன்னா ஷூட் பண்றான். ஏ டப்பு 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 ஏ டுப்பு டுப்பு. பிராங்க்லின் எதுக்காக இந்த ஸ்விம்மிங் பூல்ல சுத்தி ஷூட் பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்விம்மிங் பூல்ல சுத்தி ஷூட் பண்ணா அப்படியே அழகா பாத்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல்ல பேத்து மேல தூக்கிடலாம். அதனாலதான் நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த ஸ்விம்மிங் பூல்ல சுத்தியும். அப்புறம் எப்படியோ ஒரு கட்டத்துல நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா அந்த ஸ்விம்மிங் பூல் சுத்திரியும் பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணி முடிச்சாடுறான். அடுத்து நம்ம பிராங்க்லின் அவனோட வீட்டை பேத்து எடுக்கணும்னா அதை வீட்டை சுத்தியும் பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணணும். அப்புறம் நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா அந்த வேலையை ஆரம்பிக்கிறான். பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கான். என்ன நடந்தாலும் சரி நம்ம ஸ்விம்மிங் பூலையும் வீட்டையும் நீங்க பேத்து எடுத்துட்டு போய் அவன் புது சிட்டில வாங்கி போட்டா அந்த புது லேண்ட்ல போய் இந்த வீட்டை செட் பண்ணாம விட மாட்டான் அப்படின்னு முடிவு பண்ணி பாத்தீங்கன்னா தீவிரமா வேலையை பார்த்துன்னு இருக்கான். இவன் கம்ப்ளீட்டா நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா இந்தியன் பழைய சிட்டில இருந்து காலி பண்ணி அவன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்தியன் புது சிட்டிலே இனிமே இருந்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான் நம்ம பிராங்க்லின். அப்புறம் அவனும் பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணி தள்ளினே இருக்கான் வீட்டை சுத்திரியும். ஒரு கட்டத்துல நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா நினைச்ச மாதிரியே வீட்டை சுத்தியும் பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணி முடிச்சிடறான். இப்போ வந்து அவனுக்கு என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த வீடும் இந்த ஸ்விம்மிங் பூலும் பாத்தீங்கன்னா ரெடியா இருக்குது. இப்போ இதை பேத்தி எடுத்துக்கிட்டு வண்டியில ஏத்திட்டு போறதுக்காக பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு டிராக்டர் ஒன்று தேவைப்படுது, கூடவே டிரைவர் ஒன்று தேவைப்படுது. டக்குன்னு பாத்தீங்கன்னா பைக்கை ஸ்டார்ட் பண்ணி அங்கிருந்து பாத்தீங்கன்னா வெளில கிளம்பி போறான். அப்புறம் நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இப்போ அவன் யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்டு போயிட்டான்னு பாத்தீங்கன்னா அவன் தான் நம்ம பச்சையன். அவன் தான் இந்தியன் சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா டிராக்டர் வச்சுக்கிட்டு இந்தியன் சிட்டி மக்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டாலோ இல்ல ஏதாவது ஜாமான் எதாவது ஏத்திட்டு போகணுமோ அவன்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டா அவன் அதை பண்ணி கொடுப்பான். அப்புறம் ஒரு கட்டத்துல நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி அந்த பச்சை இருக்கிற இடத்துக்கு பாத்தீங்கன்னா வந்து ரீச் ஆகலாம். அந்த பச்சையும் பாத்தீங்கன்னா அங்கதான் நின்னுகிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம பிராங்க்லினும் பைக் எடுத்துட்டு அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா போய்கின்னு இருக்கான். அப்புறம் ஒரு வழியா பைக்ல இருந்து கீழே இறங்கி பச்சை கிட்ட பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான்.
ஹலோ மாமே, நான் இந்தியன் சிட்டிலேருந்து காலி பண்ணலாம் இருக்கேன்டா மாமா. நீ என்ன பண்ணுறேன்னா எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும், அதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன்டா மாமா.
பிரான்கிளின் மாமே, நீ எதுவும் சொல்ல தேவையில்ல, எல்லாம் புரிஞ்சு போச்சு, எல்லாம் மொத்தமா புரிஞ்சு போச்சுடா மாமா. நீ இந்தியன் சிட்டில இருந்து காலி பண்ண போறோம், உன் வீட்டுல இருக்க இத்து போன சாமான் தட்டு புட்டு சாமான் எல்லாத்தையும் ஏறிட்டு வந்து நீ எங்க சொல்றியோ அந்த இடத்துல இறக்கணும், அதானே?
மாமே நீ சொல்றது எல்லாமே கரெக்டாக தான், ஆனால் இதில் ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும்தான். நீ வீட்டில் இருக்க பொருள் மட்டும் ஏற்ற தேவையில்ல, மொத்த வீட்டையும் ஏற்றிட்டு வந்து நான் சொல்ற இடத்துல இறக்கணும்.
டேய் பிரான்கிளின், உனக்கு என்ன நட்டு கழண்டு போச்சா? அத்தா பெரிய ஊட்ட எப்பறம் நான் வச்சுக்க தம்மா துண்டு டிராக்டர்ல ஏத்திட்டு வர முடியும்? லூசு பயலா, ஏதாவது ஆவர விஷயத்தை சொல்றியாடா?
மாமே நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது மாமே, நான் உன்னை நம்பி வந்துட்டேன். எப்படியாவது என் வீட்டையும் ஸ்விம்மிங் பூலையும் மொத்தத்தையும் உன் ட்ரக்கில் ஏற்றிட்டு வந்து நான் சொல்ற இடத்துல இறக்குறேன்.
டேய், நான் உன் வீட்டையும் உன் ஸ்விம்மிங் பூலையும் ஏத்திட்டு வரணும்னா நானும் மான்ஸ்டர் ஆகணும், என் ட்ரக்கும் மான்ஸ்டர் ஆகணும். அப்படி ஆனாதாண்டி மாப்பிள்ள உன் வீட்டை என் ட்ரக்ல ஏத்த முடியும்.
சரி, அதான் உனக்கே தெரியுதுல, சீக்கிரம் நீயும் மான்ஸ்டரா மாறி உன் ட்ரக்கையும் ஒரு மிகப்பெரிய மான்ஸ்டரா மாத்து. ஏன் பேசிட்டு இருக்க நின்று வெட்டியா?
அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. நானும் என் ட்ரக்கும் ஒரு மிகப்பெரிய மான்ஸ்டரா மாறணும்னா அது மக்களால மட்டும்தான் முடியும்.
மக்களா மக்களால என்ன பண்ண முடியும்? நீ மான்ஸ்டர் ஆகிறதுக்கு மக்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
நானும் இந்த டிராக்டரும் ஒரு மிகப்பெரிய மான்ஸ்டரா மாறணும்னா மக்கள் எல்லாம் லைக் பண்ணி இந்த வீடியோக்கு ஒன் கே லைக் கொண்டு வந்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணா மட்டும்தான் என்னால் எதாவது பண்ண முடியும். பிரான்கிளின் என்னால் எதுவுமே பண்ண முடியாது.
காய்ஸ், நான் தான் உங்க பிரான்க்ளின். யாரெல்லாம் என் வீட்டையும் ஸ்விம்மிங் பூலையும் அலைக்கா பேத்து எடுத்துட்டு போயிட்டு நான் வாங்கி போட்ட இந்தியன் நியூ புது சிட்டியில் இருக்கிற என்னோட லேண்டில் போய் இந்த வீட்டை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் மறந்துடாம இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கே பண்ணி இந்த வீடியோக்கு ஒன் கே லைக்கை கொண்டு வந்து இந்த பச்சை வாயினையும் கூடவே அவன் டிராக்டரையும் ஒரு மான்ஸ்டரா மாத்தி காட்டுங்க காய்ஸ். உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்க டக்குன்னு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுவீங்கன்னு எனக்கு தோணுது. அப்புறம் பிரான்க்ளினும் பாத்தீங்கன்னா பைக் எடுத்துட்டு செம்ம ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு கட்டத்துல நம்ம பிரான்க்ளினும் பாத்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி அவன் வீட்டுக்கு பாத்தீங்கன்னா வந்து ரீச் ஆயிடுறான். அப்புறம் பிரான்க்ளினும் பைக்ல இருந்து கீழே இறங்கி பச்சையும் வருவான்ட்டு பாத்தீங்கன்னா ரோட்டையே வெறுக்கு வெறுக்குன்னு பாத்தீங்கன்னா பாத்துன்னு இருக்கான். இன்னும் பாத்தீங்கன்னா பச்சையும் வரவே இல்லை. அவனும் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரமா ரோட்டையே பாத்தீங்கன்னா பாத்து நின்னுட்டு கிடக்கான். திடீர்னு பாத்தீங்கன்னா தூரத்துல பச்சையும் பாத்தீங்கன்னா ஒரு மான்ஸ்டரா மாதிரி ஒரு மிகப்பெரிய டிராக்டர்ல பாத்தீங்கன்னா அவன் வீட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். இதை பார்த்ததும் நம்ம பிரான்க்ளினும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகறான். அவன் கண்ணை பாத்தீங்கன்னா அவனால நம்ப முடியல. உடனே பிரான்க்ளினும் பாத்தீங்கன்னா இதுக்கு மேல நம்ம தாமதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவன் ஸ்விம்மிங் பூல்லையும் அவன் வீட்டையும் பாத்தீங்கன்னா அட்ட டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம பச்சையும் கொண்டு வந்த அந்த மான்ஸ்டர் டிராக்டர்ல பாத்தீங்கன்னா ஏத்தி முடிச்சாரான். பச்சையும் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல டிராக்டர் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு கட்டத்துல நம்ம பிரான்க்ளினை பாத்தீங்கன்னா இந்தியன் ரயில்வே ஸ்டேஷன்ல டிராப் பண்ணிடுறான். அப்புறம் நம்ம பிரான்க்ளினும் பாத்தீங்கன்னா ட்ரெயின் மேல பாத்தீங்கன்னா அவன் வீட்டையும் ஸ்விம்மிங் பூல்லையும் பாத்தீங்கன்னா ஏத்தி முடிச்சாடுறான். அப்புறம் அதுக்கு மேல பாத்தீங்கன்னா நம்ம பிரான்க்ளின் உயரமா உட்காந்துட்டு இந்தியன் நியூ சிட்டி போய் பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா இந்தியன் புது சிட்டில ஃபைனலா நம்ம பிரான்க்ளின் வீட்டை பழைய சிட்டில இருந்து புது சிட்டில பாத்தீங்கன்னா வந்து அவன் நினைச்ச மாதிரியே அந்த வீட்டை பாத்தீங்கன்னா புது சிட்டில செட் பண்ணி முடிச்சாடுறான். இப்ப அந்த வீடு பாத்தீங்கன்னா நம்ம பிரான்க்ளின் கஷ்டப்பட்டு வாங்கின அந்த லேண்ட்ல பாத்தீங்கன்னா வீட்டை செட் பண்ணி முடிச்சாடுறான். இதை பார்த்ததும் நம்ம பிரான்க்ளினும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகறான். இந்த வெற்றியை நம்ம கொண்டாடி கொளுத்தி ஆகணும்னு முடிவு பண்றான். அதனால நம்ம பிரான்க்ளின் என்ன பண்ண போறான் தெரியுமா? அவன் வீட்டுக்கு மேல பாத்தீங்கன்னா உயரமா ஏறி நின்று கூடவே பாத்தீங்கன்னா செலிப்ரேட் பண்றதுக்கு அந்த இந்தியன் புது சிட்டில இருந்து அவனுடைய நியூ ஃப்ரெண்ட்ஸையும் பாத்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து அந்த அவன் வீட்டு மேலே பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடி கொண்டாடி கொளுத்தி பார்த்தீங்கன்னா இந்த வெற்றியை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் ஜாலியாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. Guys, இது எல்லாமே உங்களால தான். நீங்கள் லைக் பண்ணால மட்டும்தான் நம்ம ஃப்ரான்க்ளின்ல இதை பண்ண முடிஞ்சுது. ஸோ அவ்வளோதான் guys. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கேம் பிளேஸ் வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம Master of KN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.